10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
மூத்த ஊடகவியலாளர் rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு சார், அதானி குறித்து. அது குறித்த பேசுபொருள் தான் கடந்த 2 நாட்களாக போய்கிட்டு இருக்கு. அது குறித்து அவருடைய முதல் கட்ட பார்வை.
ஒரு சார்ஜ் அவங்க மேலே போட்டிருக்கிறாங்க, அது உண்மையா இல்லையான்னு நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அவரே குறிப்பிட்டது போல் ஜூரிஸ்பிரூடன்ஸில் வந்து ஒரு அடிப்படை தத்துவம் உண்டு. அது வந்து நிரூபிக்கப்படாத வரை எல்லோரும் நிரபராதிகளே அப்படின்னு. அதைத்தான் அதானி நிறுவனமே குறிப்பிட்டிருக்கு. கேஸ் நடக்கணும், முடியணும். அது முடிஞ்ச பிறகு நமக்கு தெரியும். நம்ம வந்து கேஸ் ஓடிட்டு இருக்கும்போது இவர் தப்பு அவர் சரின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவர் நாங்கள் எதிர்கொள்ள தயார்னு சொல்லியிருக்கிறாங்க. எதிர்கொள்ளணும். தீர்ப்பு என்ன வருதுன்னு நம்ம பார்க்கணும்.
அதில் இருக்கக்கூடிய சாராம்சம் பிடிவாரண்ட் வரைக்கும் போயிருக்கு. அதாவது அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா அரெஸ்ட் வாரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க நீதிமன்றத்தில். இது எப்படி பார்க்குறது? ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு.
பிடிவாரண்ட் வந்து ஒரு பெரிய செயல்படுத்தப்படாத ஒரு சாதாரணமான ஃபார்முலா இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச நீதிமன்றம் வந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு வந்து பிடிவாரண்ட் போட்டிருக்கு. அவர் போர்க்குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கு. அதனால் என்ன பண்ணிடுவாங்க, அவர் தூக்கில் போட்டுருவாங்களா? அதெல்லாம் கிடைக்காது. அதை மாதிரியான நிறுவனங்கள் சொல்லிக்கிற வேண்டியதான். அவங்களுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு கேபிட்டல் கண்ட்ரி, கேபிட்டல் ஸ்டேட். அது வந்து அதனால் அவங்க வந்து அப்படி படக்கு படக்குனா பண்ணி ஒரு சார்ஜ் போட்டாலே பிடிச்சி தூக்கி போட்டு சொல்லிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அட்டர்னிஸ் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு பிரச்சனை இல்லை. இது வந்து ஆஹா அப்படின்னு ஒரு அந்த பங்குச்சந்தையில் அந்த ஜெர்க் இருக்கும், அந்த ரியாக்ஷன் வந்து இருக்கும், நீ ஜெர்க் ரியாக்ஷன் இருக்கும். அதனால் வந்து அவங்களுடைய பங்குச்சந்தை வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து ஆமாம் அது வந்து வீழ்ந்ததுனால அது நடக்கும். அப்புறம் திருப்பி கெயின் மறுநாள் வந்து வந்துடும். அதனால் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. மற்றபடி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டுருவாரா, ஜெயிலுக்கு போயிடுவாரா, அவருடைய எதிர்காலம் முடிஞ்சதா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப அதீதம் கற்பனை.
அதில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து அதானி குழுமம் வந்து இந்த மாதிரி வந்து மின் அதை வந்து விற்பனை செய்கிறதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க இந்தியாவிலேருந்து, சூரிய ஒளி மின்சாரத்தை வந்து கொடுக்கறதுக்காக. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மாநிலங்களுக்கு வந்து அது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதிகாரிகளுக்கு, அந்த இந்திய அதிகாரிகளுக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க? இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்க முன் வந்திருக்கிறாங்க.
பிரச்சனை வந்து அது இல்லை. அமெரிக்காவில் வந்து இதை வந்து லஞ்சம் கொடுக்குறதுன்னு சொல்ல மாட்டாங்க, இதை வந்து லாபியிங்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அங்கே அமெரிக்காவில் இது வந்து சட்டப்பூர்வம். அதாவது உங்கள்கிட்ட எனக்கு ஒரு வேலையாகணும், நீங்கள் தான் கவர்மெண்ட், உங்கள்கிட்ட எனக்கு ஒரு வேலையாகணும், நான் ஒரு நிறுவனத்தையும் அமர்த்துவேன், எப்பா அந்த வேலையை முடிச்சு கொடுங்க. அவர் வந்து லஞ்சம் கொடுப்பாரு, வெள்ளி பொருள் கொடுப்பாரு, ஆள் கொடுப்பாரு, தேர் கொடுப்பாரு, பேர் கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு, என்னமோ பண்ணி கொடுத்து வந்து அவர் வாங்கிடுவார். அதுக்கான ஃபீயை வந்து வாங்கிடுவார். லாபிங்கான வந்து லீகலுங்க, அது வந்து அங்க ஒரு குற்றம் கிடையாதுங்க. இந்தியாவில் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு லஞ்சம் கொடுத்தாருன்னா அது அமெரிக்காவில் எப்படி பாதிக்கும், அது அமெரிக்காவுடைய பிசினஸா எப்படி மாறும், அதுக்கு எப்படி பண்ணுவாங்க? அமெரிக்கால முதலீடுகளை பெற்றார், பெற்ற இடங்கள்ல அவர் வந்து விசுவாசமா உண்மையான விஷயங்களை சொல்ல மறைச்சிருக்கிறாரு, இதை மாதிரி காசை கொண்டு கரியாக்கியிருக்காரு, லஞ்சம் கொடுத்துருக்காருங்கிறதா. ஸோ வந்து ஹிடன் ஃபேக்ட்ஸுங்கிறது தான் குற்றச்சாட்டே தவிர லஞ்சம் கொடுத்தாருங்கிறது இல்லை.
விமர்சனங்கள்லாம் எழுப்பப்படுது. குறிப்பாக வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அதானியை வந்து காக்கப்படுறார் மோடி அவர்களால், உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கணும், இங்கே லஞ்சம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறாங்க. அது குறித்த ஒரு விசாரணை கூட நடத்தப்பட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு.
போஃபர்ஸ் குற்றச்சாட்டு இதே போல வந்து வெளியில வந்தபோது இந்த காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சு, திரு ராகுல் காந்தியுடைய தகப்பனார் திரு ராஜீவ் காந்தி என்ன சொன்னாருங்கிற பார்க்கணும். அது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே நடந்த ஒரு இந்தியன் கவர்மெண்ட்ட ஒரு டீல் நடக்கிறதுக்கு, போஃபர்ஸ் பீரங்கியை வாங்குறதுக்கு, பீரங்கியை போஃபர்ஸ் நிறுவனத்துல வாங்குறதுக்கு நாம வந்து லஞ்சம் கொடுத்தோம், அது நடுவில் வந்து ஒட்டாவியா குற்றச்சி வந்து பண்ணாருன்னு போய் நீதிமன்றத்தால் பெரிய அளவில் பிரச்சனை வச்சு. அப்ப திரு ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் என்ன சொன்னாங்க, அவர்களோட கூட இருந்த திரு விபி சிங் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கிறத திரு ராகுல் காந்தி சொல்லணும், ராஜீவ் காந்தி கூட இருந்தவங்க என்ன சொன்னாங்க. அது ஒண்ணு. இங்க வந்து என்டையர் டிஃபரெண்ட் கேஸ். அது வந்து கவர்மெண்ட் டைரக்ட் இன்வால்வ்டு, அதுல இருந்ததே திரு ராகுல் காந்தியோட தகப்பனார் திரு ராஜீவ் காந்தி, அவர் தான் குற்றச்சாட்டப்பட்டார் பிரதானமா. இங்க வந்து அது இல்லை. ரெண்டாவது, அவர் குற்றம் செஞ்சிட்டாரு உடனே பிடிச்சி உள்ள வைங்கன்னு சொல்றீங்க. இந்தியாவுல லஞ்சம் கொடுப்பது மட்டும் குற்றமா, வாங்குவது குற்றமா? ரெண்டும் குற்றமா?
ரெண்டுமே குற்றம் தான்.
ஸ்டேட்மெண்ட் படி லஞ்சம் கொடுத்து திரு அதானி, லஞ்சம் வாங்கினது யார்?
அதிகாரிகள், இந்திய அதிகாரிகள்.
ஆமா, எந்த மாநில அதிகாரி, எந்தெந்த மாநிலங்கள்ல அவர் ப்ராஜெக்ட் போட்டு?
இல்லை, 5 மாநிலங்களுக்கு வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து இந்தியன் அபிஷியல்ஸ் அப்படின்னு மட்டும் தான் குறிப்பிட்டு
இந்தியன் ஆபீசர்ஸ் இந்தியன் ஆபீசர்ஸ் சொல்லுவாங்க. நாங்க இருக்கிற ப்ராஜெக்ட் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் ஒரு திட்டம் போடுறீங்க, யாரை பிடிச்சிருப்பீங்க? எப்ப எந்த பீரியட்ல இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு? இந்த பீரியட்ல எந்த பீரியட் சொல்லு? 2010ஆ 2005ஆ?
2021 ஜூன்ல இருந்து சம்திங் 2022
தமிழ்நாட்டில் எப்ப யார் ஆட்சியில் இருக்கா அந்த பீரியட்?
திமுக ஆட்சியில் இருந்து
தெலுங்கானால யார் ஆட்சியில் இருக்கா? கர்நாடகாவில் யார் ஆட்சியில் இருக்கா? மற்ற நீங்க எங்கெங்கெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லப்படுதோ அங்கங்கெல்லாம் யார் ஆட்சியில் இருந்தாங்க?
YSR Congress இருக்கு, எல்லாமே இருக்கு.
இந்த அஞ்சு மாநிலத்துல பிஜேபி ஆட்சி தான் இருக்குதா?
இல்லை, குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கு. அப்ப இல்லை இல்லை, அதுக்காக கேட்குறேன்.
அது பிஜேபி ஆட்சி நீங்க சொல்வீங்களா? அங்க வந்து ஒன்னா பேசுவோம், ஒன்னா டீகோட் பண்ணிட்டே வருவோம். அங்க வந்து தொழில் முதலீடு பண்ற இடத்துல உட்கார்ந்துருக்காங்களா? யாரா வாங்குற இடத்துல இருக்காங்களா? அங்க வாங்கியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி ஆட்சி, குடியரசுத் தலைவர் ஆட்சின்னா அங்க அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு எடுபடாது, அங்க அதிகாரிகளுடைய செல்வாக்கு தான் எடுபடும். அது எந்த அதிகாரியா இருந்தாலும் சரிதான், சரிங்களா? திரு ராகுல் காந்தில இருந்து திரு திருமாவளவன் வரைக்கும் எல்லாரும் அதானியை குற்றம் சாட்டுறாங்க. ஏன் திமுக குற்றம் சாட்ட மாட்டுது?
இல்லை, இப்போ இந்த தரப்புல இருந்து வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குனாக்கா, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் குறிப்பிடுறாரு, எங்களுக்கும் அதானி குழுமத்துக்கும் நேரடியாக தொடர்பு கிடையாது. SECI, அதாவது solar engineering corporation of India, solar energy corporation of India, அவங்க தான் வந்து கொள்முதல் பண்ணி எங்களுக்கு விற்கிறாங்க. எங்களுக்கும் அதுக்கும் நாங்கள் நேரடியாக வந்து அதானி குழுமத்தோடு நாங்கள் எந்த வித ஒப்பந்தம் MOUவும் நாங்கள் போடலை அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்துறாரு.
பண்ணல. ஆனா இங்க ஒரு லஞ்ச ஊழல் இருந்திருக்குங்க தானே குற்றச்சாட்டு. நீங்க இதை விசாரிக்க வேண்டியதானே?
இல்லை, அது எந்த புள்ளியில கேட்குறாங்க?
இப்ப திண்டுக்கல்ல ஒரு டாக்டர்கிட்ட இடி அபிஷியல் காசு வாங்கினா நீங்க ஏன் உள்ள பாஞ்சீங்க? அது இடி அபிஷியல் இன்னும் பண்ணிட்டு போறாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி ஏதோ திவாரி ஏதோ ஒரு பேரை போட்டு அவர் வந்து திண்டுக்கல்ல வந்து ஒரு டாக்டரை வந்து மிரட்டி வந்து காசு வாங்கினாருன்னு கையங்கலமா காரை பிடிச்சி போனீங்களே, உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அது சிபிஐல பார்க்கும். மத்திய அரசு நிறுவனங்கள்ல ஊழல் தாண்டவமானா பிஎஸ்என்எல்லையோ ரயில்வேலையோ மற்றதுலையோ வந்தா சிபிஐ தான் வரும். நீங்க எதுக்கு உள்ள போனீங்க? அப்ப இதுக்கு போக வேண்டியதானே, உங்களை யார் தடுக்கிறா? திமுக அரசு வந்து ஏன் குற்றம் சாட்ட மாட்டுது? திமுக ஏன் வந்து அதானி வந்து அம்பலம் ஊழல், பிஜேபி அம்பலம் ஊழல் ஏன் சொல்ல மாட்டுது? திரு செந்தில் பாலாஜி எங்களுக்கு அது சம்பந்தம் கிடையாதுப்பான்னு சொல்றாரு. அவர் வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன் ஏன் சொல்ல மாட்டாங்க? விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் தலையிடுவோம் ஏன் சொல்ல மாட்டாங்க? நாங்க ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க, எங்க ஊர் பேர் வந்துருச்சுங்க எப்படின்னு பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மீதான ஒரு அவதூறு களங்கத்தை துடைப்பதற்காக செஞ்சிருக்கலாம்ல.
எஸ்இசிஐ சம்பந்தப்பட்ட ஆட்கள் மேல இருந்தா இவங்க என்ன பண்ண முடியும்?
ஊழல் அதானி மேல குற்றம் சாட்டக்கூடிய யாராவது டீகோட் பண்றீங்களா? அவர் மேல என்ன குற்றச்சாட்டு, யார் குற்றச்சாட்டு, எந்த மாநிலத்தை குற்றச்சாட்டு, யார் வாங்க பேசுங்க. அதை பேச மாட்டேன்றீங்க.
இல்ல அதுதான் சார் தெளிவா
அதானி தப்புன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. அதானி தப்பு அவங்ககிட்ட நேற்று வந்து பத்திரிகையாளரோட சண்டை போடுறாரு ராகுல் காந்தி. அவர் பிஜேபியோட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்றார். என்ன நான் வந்து எப்பா உங்க ஸ்டேட்ல தான்ப்பா நடந்திருக்குன்னு கேட்கிறான். இப்ப நீ உங்க ஸ்டேட், அது நீங்க என்ன பிஜேபி கேள்வி அப்புறமா வந்து இல்ல இல்ல எந்த ஸ்டேட்ல நடந்தாலும் தப்பு தப்பு தான்.
இல்ல அதுதான் சார்.
நான் கேட்கிறேன் நடக்கிறது இங்க
இல்ல 5 ஸ்டேட்ல நடந்திருக்கு, கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க, 5 ஸ்டேட்லயும் நடந்திருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை சார். இப்ப உலக அரங்குல இந்தியாவுல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அமெரிக்க நீதிமன்றம் வந்து
சார். அமெரிக்கால இது முதல்ல குற்றமே கிடையாது. நான் உங்களுக்கு முதல்ல ஆன்சர் சொல்லிட்டே நீங்க அப்புறம் கேள்வி வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அமெரிக்கால இது குற்றமே கிடையாது. அமெரிக்கால இந்த வழக்கும் அதன் மீது கிடையாது. ஏன்னா அவங்க கொடுக்கல, அவங்க வாங்கல, சரிங்களா? ஊழல் நமக்கு பிரச்சனை. நான் ஆமான்ற ஊழல் பிரச்சனை இல்லைன்னு சொல்லல. அதானி கொடுத்துருக்க மாட்டார். நான் சொல்ற வார்த்தையில நீங்க கவனிச்சே வரணும். அதானி கொடுக்கலன்னு சொல்லல, அதானி உத்தமன்னு சொல்லல, அதானி அவர் பார்த்தா சொன்னீங்க கேட்கல. நான் அதை டீகோட் பண்ணிட்டு வாங்க பேசுவோம்ன்ற, புரியுங்களா? அப்ப அமெரிக்கா இல்ல இங்க பிரச்சனை, இந்தியா பிரச்சனை. வாங்க, இந்தியால எங்க பிரச்சனை? தெலுங்கானா வாங்க, ஒடிசா வாங்க, தமிழ்நாடு வாங்க, கர்நாடகா வாங்க, ஜம்மு காஷ்மீர் வாங்க, நீங்க பேசுவோம். அதையும் பேச மாட்டேன்றீங்க.
அதுதான் இந்த 5 மாநிலங்கள்லயும் பிரச்சனை இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, எஸ்இசிஐ கிட்ட தான் கொள்முதல் வாங்கணும். நேரடியா மத்திய அரசாங்கமே இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு, இந்தியாங்கிற பேர் வந்து உலக அரங்கில் இப்படி ஆகி போச்சு, நம்மளே நடவடிக்கை எடுப்புன்னு எடுக்கலாம் இல்லையா? அதுக்காக கேட்டோம். அதானி குறித்து அதானியை விசாரணைக்கு எடுக்கலாம், இல்லை இந்த அதிகாரிகளை நோக்கி விசாரணை நடத்தலாம், எது வேணா பண்ணலாம் இல்லையா?
நல்லா எடுக்கலாம், நல்லா எடுக்கலாம். தமிழ்நாடு எடுக்கலாமா? நீங்க எடுக்கலாம் தானே சொன்னீங்க. நானும் அதான் சொல்றேன், எடுக்கலாம்னு சொல்லிட்டேன்.
ஆமா சார்.
இப்ப நீங்க எடுக்கலாம்னு சொன்னா வந்து நியாயமா பேசுறீங்க, நான் வந்து பாரபட்சமா பேசுறேன்னா?
இல்ல இப்ப
தமிழ்நாடு கவர்மெண்ட் வழக்கு தொடுக்கலாமான்னு கேட்டேனா?
அதானிக்கு ஒப்பந்தம் கொடுத்தது
தமிழ்நாடு கவர்மெண்ட் வழக்கு தொடுக்கலாமான்னு கேட்டேனா? நான் உதாரணம் சொன்னேன்னா, இடி ஆஃபீஸர் சொன்னா நீங்க என்ன சொன்னீங்க? ஆமா கரெக்டா தான் சொன்னீங்கல்ல. நீங்க சொல்லுங்க, கரெக்டா தான் நான் சொல்றேன்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, அதானி அவர்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்தது வந்து, ஒப்பந்தம் போட்டது வந்து எஸ்இசி, அது வந்து மத்திய அமைச்சகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டு அதனுடைய ஒரு பிரிவாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எஸ்இசி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மத்திய அரசாங்கம் தானே இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்படணும்.
சார், அது நிரூபிக்கப்படட்டும், வழக்கு போடட்டும். நீங்க வந்து வழக்கு போட சொல்லி ஒரு வழக்கு போடுங்க. நான் வேண்டாம். நான் ஏன் சார் அதானியை சப்போர்ட் பண்றேன்? அதானி ஊழல் பண்ணலன்னு சொல்லியிருக்கேனா? அதானி காசு கொடுக்கலன்னு சொல்லியிருக்கேனா? நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க எனக்கு தெரியலையே. அதானி உத்தமர்னு சொன்னேன்னா, அதானி உண்மை நான் தப்பு பண்றான்னு தெரியுதுல, காங்கிரஸ் கட்சி பாராளுமன்றத்துல நான் கூவுறேன்னு சொல்லாம அவங்க வந்து நீதிமன்றத்துல கேட்கலாம்லன்ற. நீதிமன்றம் வழக்கு போடுங்க. அவங்க வந்து டாக்குமெண்ட் வந்துருச்சு, you have the paper, 54 பக்கம் பாரு, அறிக்கை கையில இருக்கு, அதை எடுத்து போடுங்க. இந்தியாவுடைய மானமே கப்பல் இருந்துச்சு சார். நீங்க அந்த கேஸை விசாரிங்கன்னு சுப்ரீம் கோர்ட் போங்க, பிரமாதம் பண்ணுங்க, வழக்கு வரட்டும். நான் இப்ப சந்தோஷமா இருக்கிறேன், நானும் செய்தி போடுறேன், நீங்களும் செய்தி போடுங்க. யார் வேணான்றா?
இதை அரசியலாக்க முயற்சிக்கிறீர்கள் நான் சொல்ல வரேன். அந்த அதானி நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்துச்சு, தமிழ்நாட்டில் சில முக்கிய பிரபலங்களை பார்த்தது, தமிழ்நாட்டில் வந்து முதலீடு பண்ணது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதானியோடைய நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்குது. நீங்க வந்து அதானி எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. காங்கிரஸ் மாநிலங்கள் எல்லா மாநிலத்திலையும் அதானி இயக்கம் இயங்கிட்டு இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் ஆளுதோ எல்லா இடத்துலையும் இயங்கிட்டு இருக்கு. நீங்க யாரு இருக்கிறீங்க? அதானி சூட் பூட் சர்க்கார் ஊழல் லஞ்சம். ஏன் நீங்க வந்து இவர் பேச மாட்டாரு, தெலுங்கானா முதலமைச்சர் பேச மாட்டாரு?
இல்ல, அவரும் விளக்கம் கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி நாங்க கொள்முதல் பண்ணியிருக்கிறோம், நாங்க வந்து அவரும் இதே தான் சொல்றாரு, நாங்க வந்து SECI கிட்ட இருந்தா வாங்கினோம், எங்களுக்கும் அதானி குழுமத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்ற புள்ளியில தான் அவங்க நகர்ந்து விலகி போறாங்க.
என்னன்னு விலை போட்டும் என்ன கட்டுச்சு? அதுக்கே ராகுல் காந்தி கோவப்பட்டாரப்ப பிஜேபியோட கேள்வி கேட்கிறீங்கன்னு சொன்னாரு.
ராகுல் காந்தி
ஏன் உறுத்துது அவருக்கு? நான் வந்து இப்போ உங்களை வந்து திடீர்னு வந்து நீங்க வந்து திமுகவுடைய ஆதரவாளங்க, திமுக காசு வாங்கிட்டு பேசுறீங்கன்னா இல்ல, நான் உறுத்துனா தானே உங்கள்கிட்ட சொல்லணும். நான் ஏன் சொல்ல போறேன்? உங்களுடைய கேள்வியை நான் பதிலாக எதிர்கொள்றேன். நான் உங்களை அப்படி அடையாளப்படுத்துறேன்னு என்ன அர்த்தம்?
ராகுல் காந்தி சொல்லதை நியாயப்படுத்த வரும்ல, நான் பத்திரிகையாளர்கிட்ட கேட்டதை நான் இந்த தான் கேள்வி கேட்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கென்யாவிலையும் வந்து இவங்க முதலீடு பண்றதுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, ஸ்ரீலங்காவிலையும் போட்டிருக்கிறாங்க. கென்யாவில் வந்து ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது, ஸ்ரீலங்காவில் ரத்து பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி.
அவங்க ரத்து பண்ணா எனக்கு என்ன சார் கிடைச்சு?
இல்ல, தார்மீக ரீதியா அவங்க ஒரு முடிவு எடுக்க
தாராளம் பண்ணலாம். தார்மீகம்லாம் கென்யா மாதிரி நாடுகள்லாம் தார்மீகம் பேச முடியாது. அங்கெல்லாம் என்ன நடந்திருக்கு நீங்க தயவு செய்து பாருங்க. அங்கெல்லாம் வந்து லஞ்ச ஊழல் வந்து அடிப்படை, சட்டம் ஒழுங்கு தான் வந்து விதிவிலக்கு. அங்க அப்படி போயிட்டு இருக்கு பாவம். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற தேசங்கள். அவங்க ஒப்பந்தத்தை ரத்து பண்ணா நமக்கு என்ன நட்டம், எனக்கு என்ன நட்டம்? அதுல அது இந்திய அரசுக்கு ஒரு நட்டம் கிடையாது, நமக்கு ஒரு நட்டம். அதை பத்தி கவலைப்பட்டு அதானி நிறுவனத்துடைய பிசினஸ் அவங்க பார்க்க போறாங்க. நான் வந்து அரசாங்கத்தோடு தொடர்புடைய விஷயங்கள் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். அதானிக்கும் கென்யாவுக்கும் ஒப்பந்தம் ரத்து எனக்கு என்ன கிடைச்சு?
இல்ல,
அதானி நிறுவனம் இந்திய நிறுவனங்களுக்கு ஊழல் கொடுத்திருக்கு, லஞ்சம் கொடுத்திருக்கு, இந்திய அரசாங்கங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அங்க நான் பேசுவேன்றேன்.
அதுதான் இது எது கேட்கறேன்னாக்கா, இப்படி ஒரு செய்தி வந்தோடனே அவங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா, அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணுன்னு கேட்கிறேன். இப்ப இந்தியா வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேனுது இப்ப அப்படின்ற.
நான் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றேன்ல சார். சார் பிஜேபி தான் அதானியோடைய பினாமி. பிஜேபி வந்து அதானி ஆட்சி தான் நடத்துது. அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, ராகுல் காந்தி சொல்றாரு, எல்லாம் சொல்றாங்க. நீங்க தான் போர்க்குரல் கொடுக்குறீங்களா, கொடுங்கன்றேன். நான் அந்த வழக்கு வரட்டும். அதானி இது எனக்கு என்னங்க கேட்டுச்சு? செபி அவர்கள் விசாரணை பண்ணல, சுப்ரீம் கோர்ட் ஆமான்னு சொல்லிச்சு, சூப்பர் சொல்லிச்சு, கேட்டன் சொல்லிச்சு. இதே மாதிரியான வந்து ஹிண்டன்பர்க் வந்து அறிக்கை கொடுத்தாங்க இதே அதானி நிறுவனத்து மேல. அன்னைக்கு நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், அதானியோடைய பங்குல உடனே வாங்கிருங்க, படக்குன்னு கூட போகுதுன்னு. நேற்று 2.5 லட்சம் கோடி குறைஞ்சிருச்சு. இப்போ நீங்க அதானியோட பங்கு வாங்குங்க, நாலு கழிச்சு 2.5 லட்சம் கோடி கூடிரும். அப்போ உங்களுடைய பங்கு விலை கூடும். இவ்வளவுதான் என்னால் வந்து ஒரு அட்வைஸ் பண்ண முடியும் தனிப்பட்ட முறையில் தம்பிக்கு. அவ்வளவுதான். நீங்க போய் காசு சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாருங்க. நீங்க வந்து 4 பேர் சொல்லிட்டே இருப்பாங்க, நடக்க போறதுதான் நடக்க போறதுதான். இவங்க போட்டு எல்லாம் சண்டை போட்டு இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு எந்த விசாரணையும் தேவையில்லை, செபியோட விசாரணை கரெக்டா இருக்குன்றுச்சு. அப்ப நீங்க சுப்ரீம் கோர்ட்டையும் இழிவுபடுத்த போறீங்க, ரிசர்வ் பேங்கையும் இழிவுபடுத்த போறீங்க, செபியையும் இழிவுபடுத்த போறீங்க. உலகத்திலே உத்தமம் நீங்க மட்டும்தான். சிபிஐ கூண்டு கிளி மாதிரி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிச்சு சுப்ரீம் கோர்ட் காங்கிரஸ் பீரியட்ல. அதுதான் நீங்க நேர்மையா நடத்துற லட்சணம். இன்னைக்கு வந்து செபியோட விசாரணை கரெக்டா இருக்குன்னு சொல்லுது, நீங்க சண்டைக்கு போறீங்க. உச்ச நீதிமன்றம் ஏற்க மாட்டீங்க, செபியை ஏற்க மாட்டீங்க, அதானி ஏற்க மாட்டீங்க, மோடி என்ன உங்களை பிரதமராக வரைக்கும் நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ நாங்க வந்து உங்களை உட்கார வச்சிருந்தோம், மக்கள்கிட்ட போங்க.
அதான் சார், இப்ப மாதவி பூச் அவங்களையும் கைது செய்ய சொல்லி இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அதே போல ஏற்கனவே நடந்த விவகாரங்களுக்கு இதுக்கு அது தொடர்பு இருக்கு, இது இந்த விஷயத்துக்கு தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எதுக்கு ஏற்கனவே நடந்த விவகாரத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. அடுத்து வாங்க, அடுத்த விஷயத்துல இவங்க என்ன வாங்கினாங்க? நானு பிஜேபியை லாக் பண்ணுங்கன்றேன், அதானியை அரெஸ்ட் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்றேன். எப்படி? நீதிமன்றம் போங்கன்றேன். நான் பாராளுமன்றம் போய் இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, நாங்க பாராளுமன்றத்தை குரல் எழுப்போம். என்ன செய்ய போறீங்க குரல் எழுப்பி? உங்களுக்கு வந்து ஒரு 100 150 எம்பி இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து குரல் எழுப்புவீங்க, சண்டை போடுவாங்க. அவங்க நல்லா சாக்குன்னு சொல்லிட்டு நிறைவேற்றிட்டே போவாங்க. நீங்க சண்டை போட்டு வெளியேடுவீங்க, இல்லாட்டி வெளியேற்றுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. மிச்சம் 250 பேர் இருப்பாங்க. 250 பேர் அடுத்தடுத்த சட்டங்களை நிறைவேற்றிட்டு போவாங்க. முடிஞ்சு வச்சு கதை. யாருக்கு நட்டம்? இந்த கொண்டு வரப்பாங்க, வக்ஃபு வாரியத்தை கொண்டு வர போறாங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றி போவாங்க. நீங்க அப்புறம் உதவி பண்றீங்களா, அவங்க எதிர்ப்பு பண்றீங்களா? அப்ப நீங்க குரல் கொடுக்க வேண்டிய இடம் என்னது? நடு ரோட்ல ஒரு கொலை நடந்துருச்சா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? ஓ கொலை நடந்து விட்டது, ஓ கொலை நடந்து, அங்க முனையில உட்காந்து பேசி என்ன செய்ய போறீங்க? அப்ப நீங்க அரசியல் அழுத்தங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. நான் அழுத்தம் கொடுங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
இப்ப இவன் வந்து பாதுகாக்கிறாரு மோடி அவர்கள் வந்து அதானியை பாதுகாக்கிறாரு, ஏன்னா நண்பர் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. இப்படியான விமர்சனங்கள்லாம் வைக்கும்போது குறைந்தபட்சம் விசாரணைக்காவது உட்படுத்தலாம்ங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
நீங்க பண்றதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் நீங்க பண்ணுமா நான் பண்ணுமா சார்? நான் 100 முறை சொல்லியிருக்கேன், குற்றச்சாட்டு சொல்றவர் தான் சார் நிரூபிக்கணும்.
இல்ல அமெரிக்க நீதிமன்றத்தில் இப்படி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு.
நீ அமெரிக்கா அமெரிக்கான்னு போகாதீங்க, நான் மூணாவது முறையா சொல்ல உங்களுக்கு.
ஓகே, அதுதான் நம்ம நாடு சட்டப்படி.
நம்ம ஊர்ல அதான் நம்ம ஊர்ல வந்துருச்சுல்ல, நீங்க தான் போ கேஸ் போடுங்கன்ற நானு.
அதையே
நீங்க இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து 2021 முதல் 24 வரை மின்சார கொள்முதல்ல அவர் தப்பு பண்ணாருன்னு அதிமுகவுடைய IT wing வந்து சிபிசிஐடியில புகார் கொடுத்துருக்கா, ஊழல் ஒழிப்பு பிரிவுல கொடுத்துருக்கு. அதை தான் நீங்க செய்யுங்கன்ற. நான் உன்னை வழக்கு உட்படுத்துங்க, நான் அதானி மீது வழக்கு போடாதீங்கன்னு சொன்னேன்னா, நீங்க வழக்கு போடாம நான் சத்தம் மட்டும் போடுவேன்னு சொல்ல மூலமா உங்க நோக்கம் பழுதா இருக்குன்ற. உங்கள்ட்ட கையில ஒரு மெட்டீரியலான ஒரு விஷயம், திருடனா பிடிக்காம திருடேன் திருடன் கத்துனீங்கன்னா அப்ப என்ன பிரச்சனை? ஒண்ணு நீங்க கூட்டாளியா என்னன்னு கேட்பேன் நானு. உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறேன் பிடிங்கன்ற நானு, நீங்க வழக்கு தொடருங்கன்றேன்.
இல்ல, அதுதான் இப்ப அவர் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு கட்டமைப்பாவே இருந்தாலும் அதை நம்ம அமைதி காக்கும்போது சரின்னு ஆயிடாதான்னு கேட்கறேன் நான். இப்ப அவரே வந்து முன் வந்து இந்த நடவடிக்கை எடுக்கலாம், நடவடிக்கை உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா SCCI
அவரே விசாரணை பண்ணி அவரே நிரபராதின்னு சொல்லிட்டாரு, அப்புறம் நீங்க மாத்தி சொல்லுவீங்க.
இல்ல சார், நான் இல்ல நடவடிக்கை
ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க? அவர் நரேந்திர மோடியே ஒரு விசாரணை போட்டாரு, அது வந்து அவர் விசாரணை கமிஷன் அமைக்கணும், அப்போ ஓய்வு பெற்ற நீதிபதி அமைக்கணும், இல்ல இல்ல இருக்கிற நீதிமன்றத்தில் இருக்கணும், இல்ல வந்து ஒரு பார்லிமெண்ட் குழு ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. அவர் ஏதோ ஒன்று செய்வார், செஞ்சுட்டாருன்னா அது வந்து உள்ள பண்றாரு. இப்ப வந்து வக்ஃபு வாரியத்துக்கான பார்லிமெண்ட் JPC குழு போட்டிருக்காரு, நீங்க எல்லாம் ஏற்கிறீங்களா? அப்ப அவரா ஒன்று செஞ்சா ஏற்க மாட்டீங்க, ஆனா நீங்களே செஞ்சிருங்கன்ற நான் உங்களுக்கு நல்ல ஐடியா கொடுக்குறேன். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அண்ணன் திருமாவுக்கும் அதானி எதிர்க்கக்கூடிய பெருமக்கள் எல்லாருக்கும் நான் ஐடியா கொடுக்குறேன். நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்காடுங்கன்றேன். யார் யார் தப்பு செஞ்சா வரட்டும், நரேந்திர மோடியோட அரசாங்கம் தப்பு செஞ்சா உள்ள வரட்டும்ன்றேன். நான் நரேந்திர மோடி அவர்கள் செய்யல நான் சொல்லலையே, சொன்னேன்னா அவரை பார்த்து அப்படி சொல்லாங்க சார் அப்படின்னு சொன்னா அதை சொல்ல அதிகாரிகள் வாங்கிடலாம்.
இல்ல அவரே செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்குமா இல்லைன்னு கேட்கறேன் நான்.
செஞ்சா நீங்க ஏற்க மாட்டீங்க. அவரே அரசாங்கம் நடத்துறாரு, அவர் மேலதான் குற்றச்சாட்டு, அவரே விசாரணை நடத்துறாரு. இப்படி ஒரே ஒரு நபர் வந்து குற்றவாளியாகவும் நீதிபதியா இருக்கும் நீங்க தான் கேட்பீங்க.
தொடர்ச்சியா அதானி அவர்களுக்கு வந்து பல்வேறு ப்ராஜெக்ட்கள் கொடுக்கப்படுது இந்திய அரசாங்கத்தின் மூலமா அப்படின்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டில் எப்படி ப்ராஜெக்ட் கொடுக்கப்படுது? திமுக தலைவர் அதானி எதிர்த்தாரா இல்லையா? தமிழக முதலமைச்சர் அதானி எதிர்த்து குரல் கொடுத்தாரா இல்லையா? தமிழ்நாட்டில் அதானி வந்து யாரை பார்த்தாரு நீங்க பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் அதானி குழுமம் இயங்குதா இல்லையா நீங்க பதில் சொல்லுங்க. என்ன எதிர்பார்க்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. காங்கிரஸ் கட்சி எதிர்த்தா இல்லையா? அதானி எதிர்க்கிறா? இன்னைக்கு நேற்று வரைக்கும் எல்லா மாநிலத்தையும் அதானி வெளியேறுன்னு சொல்ல வேண்டியதானுங்க. அதானி நிறுவனம் என் ஊர்ல இருக்க ஓடுன்னு சொல்ல வேண்டியதானே? பண்ணுங்க. என்னங்க உங்க ஊர்ல நீங்க முதலீடு பூரா வாங்க வாங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டு அதானி திருடேன் அதானி திருடேன், அப்ப உங்க ஊர்ல கூட சேர்ந்துருக்கிற யாருன்னு கேட்பாங்கல்ல.
இல்ல, அதுதான் கேட்கிறவர் எல்லோருமே அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப இதற்கான தீர்வா என்ன பாக்குறீங்க? இது வந்து சட்ட போராட்டம் நடத்தி தான் அதற்கான தீர்வு காண முடியும்.
வழக்கு தொடர்ந்தா தானே தெரியும். ஆ ராசா மீது என்ன பண்ணாங்க? வழக்கு தானே தொடுத்தாங்க. நீதிமன்றம் தானே பார்த்துச்சு, நீதிமன்றம் தானே விடுதலை பண்ணிச்சு, ஓபி சைனி தானே விடுதலை பண்ணார். நம்ம பேசாம ஆயிட்டோம்ல. அரசியல்வாதிகள் பரஸ்பரம் பேசிக்கிறது வேறங்க. நீதிமன்றம் போனா தானே பாரபட்சம் இல்லாம விசாரணை. நீதிமன்றம் நம்ம நம்புறோம்ல, நீங்க ஏற்கிறீங்கல்ல, அப்ப போங்க நீதிமன்றம் போங்க. பார்லிமெண்ட்ல நாங்க குரல் கொடுப்போம்னு சொல்வது அரசியல், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போங்கிறது அழுத்தம். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் கேள்வி. ஊழல்வாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கார்கள், சொந்த கட்சியிலேயே வச்சு.
ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டது. அதே போல இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது ஒரு பார்வை மொத்தமா வந்துடாதான்னு கேட்கறேன்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன கட்டுரை வெளியிட்டு மக்கள்கிட்ட சொல்லுங்க.
ஒரு 23 பேரை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி இந்த 23 பேர்ல வேறு கட்சிகள்ல இருந்து இந்த கட்சிக்கு வந்தவங்க 10 பேர் வந்து காங்கிரஸ் இருந்து வந்தவங்க, 4 பேர் வந்து குறிப்பிட்ட கட்சி, ஒவ்வொரு கட்சியில இருந்தும் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, இவங்க மேல இந்த வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து நிறுத்தி கிடப்புல போடப்பட்டிருக்கிறது, 3 பேர் முடித்து வைக்கப்பட்டது, இல்ல கிடப்புல போடப்பட்டிருக்குன்னு குறிப்பிடுறாங்க.
இப்ப இந்த வழக்கு கைவிடப்பட்டது, இந்த வழக்கு கைவிடப்பட்டு சும்மா வார்த்தையை மாற்றி போடக்கூடாது. எந்த வழக்கு கிடப்புல போட? வேங்கை வயல் வழக்கு கிடப்புல போடப்பட்டிருக்கா?
20 வழக்கு.
வேங்கை வயல் வழக்கு கிடப்புல போட்டிருக்கா?
நிறைய கட்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மாநில கட்சியா இருக்கட்டும், மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவங்களே வழக்கு தொடர்றாங்க, அந்த ஆட்கள் திருப்பி அவங்க கட்சிக்கு வரும் பொழுது அது பெருசா நடவடிக்கை இல்லைன்னு பார்க்க முடியும்.
மாத்தி சொல்லுங்க, மாத்தி பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. திரு செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு சுமத்தியது திமுக, புரிஞ்சுக்கங்க.
இல்ல அது நான் வந்து அதனால தான் நான் மத்தியிலையும் மாநிலத்தையும் சேர்த்து சொல்றேன்.
நீங்க மனசாட்சியோட பேசுங்க. அங்க வாபஸ் வாங்குறாங்க, சப்போர்ட் பண்றாங்க, புரியுங்களா? பேசுங்க.
ஊழல்வாதிகளுக்கான அடைக்கலமா அப்படின்ற பொருளை அவங்க பேசுறாங்க.
அடைக்கலம் கிடையாதுங்க, வாபஸ் வாங்கினா அடைக்கலம். நான் வாபஸ் வாங்கினாதான் கேட்கிறேன். தமிழக அரசு திரு செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கு தமிழக அரசு. அது போல அஜித் பவாருக்கு ஆதரவாக ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்கு பிஜேபி அரசுன்னு சொல்லு.
இல்ல ஆதரவா பண்றாங்க அப்படின்லாம் இல்ல, ஆனா சேர்த்துக்கலாமா கட்சியில?
அப்புறம் என்ன நீங்க தாராளமா சேர்க்கலாம் எல்லாரும். Congress கட்சியை தமிழ்நாட்டில் ஆட்சியிலிருந்து வீழ்த்தியது திமுக, கூட்டணியில் இல்லையா? Congress கட்சி தான் இனப்படுகொலை நடத்தியதுன்னு சொன்னது விடுதலை சிறுத்தைகள், கூட்டணியில் இல்லையா? கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸுக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த பக்கத்துல இருக்க திருவனந்தபுரத்துல நேத்து வந்து பயங்கரவாதிகளை போல பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னு திருமதி பிரியங்காவை பத்தி பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் ஒண்ணுதானே சார்,
நீங்க சொல்றதை நான் புரிஞ்சுக்கிறேன் சார். வழக்கை வாபஸ் வாங்குறதும்
எல்லாரும் ஒண்ணுதானே சார் அப்படின்னு நீங்க ட்ரை பண்றீங்க. எல்லாரும் ஒண்ணு இல்லைன்னு நான் சொல்றேன். பிஜேபி செய்வது வேறு, இவர்கள் சொல்வது வேறு, செய்வது வேறு.
ஓகே சார், நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.